இந்த எதிரிகள் தொல்லையை எப்படி ஒழிக்கிறது, நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய எதிரிகளை எப்படி நாம் நம்ம வழிக்கு கொண்டு வர்றது அல்லது எப்படி அவங்கள முடக்கிறது, அதை பற்றின பதிவை இந்த பதிவில் நாங்கள் நேரடியாக பதிவு செஞ்சிட்ருக்கோம். இதை பார்த்துக்கோங்க. இது ஒரு இஸ்லாமிய முறைப்படி உள்ள ஒரு பதிவு. யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. எதிரிகளை மிகவும் பாதிக்கக்கூடியது. இந்த முறையை பயன்படுத்தின அப்புறம் அவங்க உங்ககிட்டயே வரமாட்டாங்க. இதனால் நீங்கள் பெரிய பெரிய ஆளுங்க கிட்டலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த முறையை கற்றுக்கோங்க. ரொம்ப எளிமையானது. அதே சமயத்தில் நல்ல பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை. இந்த முறையை நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட நாளில் மட்டும்தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதற்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பேப்பர் தான். இந்த ரெண்டு பேப்பர் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வேப்ப இலை, வேப்ப மரத்துலேருந்து நல்லா பச்சை பசேல்னு ஒரே ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இப்போது இந்த எந்திரத்தை நாங்கள் சொன்ன மாதிரி எனி டைம் எனி டே வரையலாம். ஒயிட் கலர் ரெண்டு பேப்பரில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ரெண்டு பாக்ஸ் அப்படியே வரைஞ்சி வச்சுக்கோங்க. முன்னாடி ரெண்டு பேப்பரில் வரையணும், தனித்தனியாக வரையணும். எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். இப்போது இதை எப்படி நிரப்பணுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன்னா, இதுக்கு சில முறைகள் இருக்குது. அதனால தான் நான் நேரடியாக பண்ணி காமிக்கிறேன். முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இந்த 4 கட்டங்கள் உள்ளது. சின்ன சின்ன இயந்திரம் இது. இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நிரப்ப வேண்டியது இந்த இடத்துல 1ன்னு போடுங்க. 1, அது பக்கத்தில் 26, 1 26, அதுக்கப்புறம் 28, அதுக்கப்புறம் 13. இது ஒரு இயந்திரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இரண்டாவது இயந்திரத்தை எப்படி நிரப்பணும்னு நான் சொல்கிறேன். இந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு 1 போடுங்க. இங்கே 26, இந்த கட்டத்தில் வந்து ஹே அப்படின்னு எழுதுங்க. இங்கே 28, இங்கே வாவ், 9 கிடையாது, வாவ் அது எழுத்து. இங்கே 13. இப்போ நீங்கள் சின்ன இயந்திரத்துக்கு கீழே உங்களுடைய எதிரியோட பேரை மாத்திரம் போடுங்க. இதுக்கு கீழே எதிரியோட பெயர், அவங்க அம்மா பெயர். இந்த எந்திரத்தில் வெறும் எதிரியோட பேர் போடணும். இந்த எந்திரத்தில் வந்து எதிரியோட பேர் போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் இந்த எந்திரத்தை வரைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முக்கியமான வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே ஒரு வேப்பிலையை உங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த முறையை நீங்கள் ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் வேப்பிலை ஒன்று வேணும்னு சொன்னேன்னா, ஒரே ஒரு வேப்பிலையை உங்கள் வாய்க்குள்ளே எந்த பக்கம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். வச்ச அப்புறம் இந்த இயந்திரத்தை வரைய ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு இந்த இயந்திரத்தை வரைஞ்சி முடிங்க, அதுக்கப்புறம் இந்த இயந்திரத்தை வரையணும். வரைஞ்சி முடித்த இந்த இயந்திரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, மடித்து ஏதாவது ஒரு முள் செடிக்கு கீழே புதைச்சிடணும். இந்த இயந்திரத்தை முள் செடிக்கு கீழே புதைக்கணும், சின்ன இயந்திரத்தை. பெரிய இயந்திரத்தை வந்து மடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஒரு குளமோ கிணறோ அல்லது ஓடுற நதியோ அல்லது கடலையோ நீங்கள் போடலாம். கோயில் சம்மந்தப்பட்ட எந்த குளத்துலேயோ அல்லது கிணத்துலையோ போடக்கூடாது. கோயிலுக்கு சம்மந்தப்படாத கிணறு, குளம், கடல், ஓடுற நதி இதில் நீங்கள் போட்டுட்டிங்கனாக்கா இம்மிடியட் எஃபர்ட் உங்களுக்கு கிடைக்கும். எந்திரம் வரைஞ்சி முடித்த உடனே நீங்கள் உங்களுடைய வேப்பிலையை வாயிலேருந்து எடுத்து வெளியே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எந்திரத்தை நாங்கள் சொன்ன மாதிரி சின்ன எந்திரத்தை வந்து முள் செடி கீழே புதைக்கலாம். ரோஜா செடியோ அல்லது எந்த முள் செடி இருக்கோ அந்த செடிக்கு கீழே புதைக்கணும். பெரிய எந்திரத்தை மடித்து நீங்கள் ஏதாவது ஒரு ஓடுற நதி, கிணறு, குளம் அல்லது கடலில் கூட நீங்கள் போடலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை. தேவையில்லாமல் பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறவங்க, ரொம்ப இம்சை பண்ணுறவங்களுக்காக இந்த முறையை பயன்படுத்தலாம். எதிரியை பல விதத்திலும் பாதிக்கக்கூடிய ஒரு முறை இது. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்துங்க, நிம்மதியாக வாழுங்க. மீண்டும் அடுத்த பதிவு நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.